السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஃபி மஜாலிஸின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸ்களில் சபைகளில் நடந்த சில நிகழ்வுகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த தொடரிலே அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி இமாம் புகாரி ரஹிமஹுல் அவர்கள் தனது அல் அதபுல் முஃப்ரத் என்ற நூலிலே பதிவு செய்திருக்கிறார்கள். ஒரு தடவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் ஒரு பெண்ணை பற்றி தோழர்கள் சொல்கிறார்கள். இன்ன ஃபுலானா தகூமுல் லைல் வ தசூமுன் நஹார் வத்தஃப் அல் வத்தசத்தக். ஒரு பெண் இருக்கிறார் அல்லாஹ்வின் தூதரே, அந்த பெண் இரவிலே நின்று வணங்குகிறாள், பகல் காலங்களில் நோன்பு நோட்கிறாள், அதே போன்று தர்மம் புரிகிறாள், இன்னென்ன நல்ல காரியங்களிலே ஈடுபடுகிறாள் என்று தோழர்கள் அந்த பெண்ணை பற்றி சொல்லிவிட்டு இன்னும் ஒரு செய்தியை சேர்த்து சொல்கிறார்கள். வதுதி ஜீரானஹா பிலிசானிஹா. இவ்வாறு நல்ல அமல்கள் புரியக்கூடிய இந்த பெண் தனது அண்டை வீட்டாரை தனது நாவினால் நோவினைப்படுத்துகிறாள் என்று சொல்கிறார்கள். இந்த சமயத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ஹைர ஃபீஹா ஹிய மின் அஹ்லின் நார். அந்த பெண்ணிலே எந்த ஒரு நலவும் இல்லை, அவள் நரகத்துக்குரியவள் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று அதே சபையிலே இன்னும் ஒரு பெண்ணை பற்றி சொல்லப்படுகிறது. ஒரு பெண் அதாவது இரவிலே நின்று வணங்குகிறாள், தொழுகிறாள், அதே போன்று இன்னும் தர்மம் புரிகிறாள், நன்மையான காரியங்களிலே ஈடுபடுகிறாள். வலா துதி அஹதன் பிலிசானிஹா, யாரையும் தனது நாவினால் அவள் நோவினைப்படுத்துவதில்லை, தனது நாவை அவள் பேணிக் கொள்கிறாள் என்று சொல்லப்பட்டவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹிய மின் அஹ்லில் ஜன்னா, அந்த பெண் சுவர்க்கத்துக்குரியவள் என்று சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸிலே இந்த நிகழ்வில் நமக்கு தரக்கூடிய முக்கியமான பாடங்கள், படிப்பினைகள் என்று சொன்னால், நாம் ஒவ்வொரு நாளும் நல்ல அமல்களை புரிகிறோம், கடமையான தொழுகைகள், உஃபரியான தொழுகைகள், இன்னும் உஃபரியான நோன்புகளை நாம் நோட்கிறோம், தர்மங்கள் செய்கிறோம், இன்னென்ன நன்மையான காரியங்களை நாம் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த நன்மைகளுக்கு நாம் செய்யக்கூடிய நற்காரியங்களுக்கு, நல்லமல்களுக்கு அல்லாவிடத்திலே நற்கூலி நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய நல்லமல்களின் நற்கூலிகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நாவை நாம் பேணிக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த பெண்ணை பற்றி சொல்லப்பட்டது. இரவிலே நின்று வணங்குகிறாள், பகல் காலமெல்லாம் நோன்பு நோட்கிறாள், தர்மம் புரிகிறாள், இன்னும் பல நற்காரியங்களை நல்லமல்களை செய்கிறாள், ஆனால் தனது அண்டை வீட்டாரை நாவினால் நோவினைப்படுத்துகிறாள் என்று சொன்னபோது நபி அவர்கள் சொன்னார்கள், லா ஹைர ஃபீஹா, அந்த பெண்ணிலே எந்த ஒரு நலவும் கிடையாது, ஹிய மின் அஹ்லின்னார் என்று சொன்னார்கள், அவள் நரகத்துக்குரியவள். எனவே அன்புக்குரியவர்களே, நமது நல்லமல்களுடைய நட்கூலிகள், நன்மைகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அது பாழாக்கப்படாமல் நாளை மறுமையிலே அதற்குரிய நன்மைகள் நாம் நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நாவை பாதுகாக்க வேண்டும். இந்த செய்தியிலே அண்டை வீட்டாரை பற்றி வந்தாலும் நாம் யாருடைய உள்ளத்தை நோவினைப்படுத்தக்கூடாது. நம்முடைய வார்த்தைகளின் மூலமாக, நம்முடைய நாவிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த பேச்சுக்களின் மூலமாக, வார்த்தைகளின் மூலமாக யாருடைய உள்ளத்தையும் காயப்படுத்தக்கூடாது. அது அண்டை வீட்டுக்காரர்களாக இருக்கலாம், ஏன் நம்முடைய உறவுகளில் நம்முடைய பெற்றோர்களாக இருக்கலாம், நமது இரத்த உறவுகளாக இருக்கலாம், நமது நண்பர்களாக இருக்கலாம், பிற ஏனைய முஸ்லிம்கள் யாராக இருந்தாலும் நம்முடைய நாவை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்களுடைய உள்ளங்களை காயப்படுத்தக்கூடிய எந்த ஒரு பேச்சையும் எந்த ஒரு வார்த்தையையும் நாங்கள் சொல்லிவிடக்கூடாது. அப்படி ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய நாவை பாதுகாக்காமல் மற்றவர்களை நாம் திட்டுவோம் என்று சொன்னால், அவர்களை பற்றி அவதூறு பேசுவோம் என்றால், அவர்களுடைய உள்ளங்களை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நாம் கொட்டி தீர்ப்போம் என்று சொன்னால், அன்றாடம் நாம் செய்யக்கூடிய நல்லமல்களை நாம் பாழாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த நாவின் விபரீதத்தினால் நாளை மறுமையில் நாம் நம்முடைய இலக்காக இருக்கக்கூடிய சுவர்க்கம் நமக்கு கிடைக்காமல் இந்த நாவு, இந்த நாக்கு நம்மை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விடும் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு புரிகின்றது. எல்லாம் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.